Hello, praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மறுபடியும் இந்த யூடியூப் வலைத்தளத்தினூடாக உங்களை சந்திக்கிறதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். தொடர்ந்தும் எங்களுடைய செய்திகளை நீங்கள் கேட்டு நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள் என்று நாங்கள் கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறோம். கர்த்தர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம், கர்த்தர் எங்களோடு இடைப்படுகிற காரியம், எங்களுக்கு ஆலோசனைகளாய் கொடுக்கிற சில காரியங்களை உங்களோடு இந்த வலைத்தளத்திலே இந்த செய்தியினூடாக நாங்கள் பேசி கொண்டு வருகிறோம். தொடர்ந்தும் பேச கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வாராக. ஆனபடியினாலே இந்த செய்திகளை கேட்கிற நீங்கள் மற்றவர்களுடைய பிரயோஜனத்துக்காக இந்த செய்திகளை நீங்கள் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, நீங்கள் இந்த செய்திகளை கேட்டு அந்த செய்தியினுடைய ஆசீர்வாதங்களை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த செய்தியை மற்றவர்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள். அப்படி கற்றுக் கொடுக்கும்போது கேட்கிறவர்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், பேசுகிற நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். அந்த வார்த்தையினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைவாய் தங்கும். ஆனபடினாலே தொடர்ந்தும் இந்த வார்த்தையை கர்த்தருக்குள்ளே நீங்கள் கேட்டு பலப்பட்டு மற்றவர்களையும் பலப்படுத்துங்கள். விசேஷமாக இந்த நாளிலே ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரத்தில் இருந்து ஒரு சில காரியங்களை உங்களோடு பேச விரும்புகிறேன். நாம் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம், அந்த அழகான சம்பவம் அந்த இடத்துல இருக்கிறது. அது என்ன என்றால், தாவீது சிக்லாகுக்கு திரும்பும் போது அமலேக்கியர்கள் சிக்லாகிலே இருந்த தன்னுடைய மனைவிமார், தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய சகோதரர்களுடைய பிள்ளைகள், சகோதரர்களுடைய மனைவிமார், தன்னோடு இருந்தவர்களுடைய சொத்துக்கள், பிள்ளைகள், மனைவிகள் எல்லாரையும் சிறைப்பிடித்து கொண்டு போய்விட்டார்கள். இந்த சம்பவம் ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரத்திலே தெளிவாய் இருக்கிறது. அதேயோடு கூட இப்படிப்பட்ட சம்பவம் நடக்கும்போது தாவீதோடு சுற்றி இருந்தவர்கள் தாவீதுக்கு விரோதமாய் எழும்பி தாவீதுக்கு கல் எறியும் படிக்காய் முயற்சி செய்கிறார்கள் என்று வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. நன்றாய் கவனிங்கள். தாவீது சாமுவேல் மூலமாய் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன். சாமுவேல் சாதாரண தீர்க்கதரிசி அல்ல. இஸ்ரவேல் தேசத்திலே சமஸ்த இஸ்ரவேலரும் சாமுவேலை ஒரு வல்லமையான தீர்க்கதரிசியாய் ஏற்றுக்கொண்டவர்கள். கர்த்தருடைய சத்தம் சாமுவேலுடைய வாயிலே இருந்து புறப்படுகிறது என்கிறதை அவர்கள் பயங்கரமாய் விசுவாசித்தார்கள். நீங்கள் பார்க்கலாம், ஈசாயினுடைய வீட்டுக்கு சாமுவேல் போகும்போது அந்த கிராமத்தில் இருந்த ஜனங்கள் எல்லாரும் சாமுவேலை வரவேற்கிறதற்காக சாமுவேலிடத்திலே முன்கூட்டியே நல்ல செய்தியா கெட்ட செய்தியா என்கிறதை அறிந்து கொள்ளுகிறதற்காக சாமுவேல் வரும்போதே அவர்கள் எதிர்முகப்பட்டு போய் அவரிடத்திலே சமாதானமுள்ள செய்தியா, என்ன செய்தி, திடீரென்று ஏன் வந்திருக்கிறீர் என்று சாமுவேலிடத்திலே கேட்கிறார்கள். ஏனென்றால் அந்த அளவுக்கு சாமுவேலுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஜனங்கள் கனம் பண்ணினார்கள். கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் தான் சாமுவேலுடைய வாயிலிருந்து புறப்படுகிறது என்கிறதை ஜனங்கள் விசுவாசித்தார்கள். அப்படிப்பட்ட மனுஷனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன்தான் இந்த தாவீது. இப்பொழுது ஜனங்களுக்குள்ளே ஒரு சந்தேகம் வருகிறது, உண்மையாகவே தாவீது எங்களுடைய ராஜா தானா? உண்மையாகவே சாமுவேலினாலே தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டவர் தானா? ஏனென்றால் சூழ்நிலை அப்படி மாறுகிறது. தாவீதோடு இருந்தவர்கள் சிறைப்பிடிக்கப்படுகிறார்கள். தாவீதோடு இருந்தவர்களுடைய பிள்ளைகள், மனைவிகள், சொத்துக்கள் சிறைப்பிடிக்கப்படுகிறது. இப்ப தங்களை சுற்றி இருந்தவர்கள், தாவீதை சுற்றி இருந்தவர்களுக்குள்ளே ஒரு சந்தேகம் உண்டாகிறது. உண்மையாகவே தாவீது அழைக்கப்பட்டவன் தானா? உண்மையாகவே கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் தானா? ஒருவேளை சூழ்நிலைகள் நம்மளுடைய அழைப்பை சந்தேகத்துக்கு நேராய் நடத்தும். சூழ்நிலைகள் நமக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை சந்தேகப்பட வைக்கும். ஆனால் தாவீது என்ன செய்கிறான்? கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டு, ஏபோத்தை தரித்து கொண்டு தேவனிடத்திலே விசாரிக்கிறான். தேவனுக்குள்ளே தன்னை பலப்படுத்தி கொள்ளுகிறான். உடனே ஆண்டவர் என்ன செய்கிறார்? தாவீது, அந்த தண்டை நீ தொடரு, அவனை தொடரு என்று சொல்லி தேவன் தாவீதுக்கு ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். அதுக்கு பின்பதாய் அநேக காரியங்கள் நடக்கிறது. தாவீது அந்த தண்டை தொடர்ந்தான், யுத்தம் பண்ணினான், எல்லாவற்றையும் திருப்பிக் கொண்டான். அந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் சொல்லுகிறது, தாவீது தனக்கு உண்டானவைகள் எல்லாவற்றையும் திருப்பிக் கொண்டானாம். தனக்கு உண்டானவைகள் எல்லாவற்றையும் திருப்பிக் கொண்டானாம். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு பேசட்டும். நீங்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் தான், நீங்கள் தேவனாலே அழைக்கப்பட்டவர்கள் தான், நீங்கள் தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் தான். ஆனால் சில சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் உங்களை சுற்றி இருக்கிறவர்களை எந்த இடத்துக்கு தள்ளுகிறது என்றால், உங்களை நம்பாத, உங்கள் ஊழியத்தை நம்பாத, உங்களுடைய அழைப்பை நம்பாத, உங்கள் மேலே நம்பிக்கையே இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு உங்களை நோக்கி தள்ளுகிறது. அந்த வேளையில் என்ன நடக்கும் தெரியுமா? உங்களோடு இருக்கிறவர்கள் உங்களை விட்டு போய் விடுவார்கள். இனி உங்களிலே எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை என்கிற ஒரு மனநிலைக்குள்ளே வந்து விடுவார்கள். உங்களை தள்ளி விடுவார்கள். உங்களோடு அநேகம் பேர் இருந்தவர்கள் இப்பொழுது ஒருவர் இரண்டு பேராய் குறைந்து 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 ஒரு கொஞ்ச கூட்டமாய் மாற ஆரம்பிக்கும். அதோடு கூட உங்களோடு இருந்தவர்கள், உங்களை தைரியப்படுத்தினவர்கள், உங்களுக்கு வலது கையா இருந்தவர்கள் அவர்களுடைய கைகளிலே இப்ப கல்லே ஏந்த ஆரம்பிப்பார்கள்.
கல் ஏந்த ஆரம்பிப்பார்கள். ஆனால் இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு பேசட்டும். எதெல்லாம் இழந்து போனீர்களோ அது எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு திருப்பி தருவார். தாவீது தனக்குண்டானவைகள் எல்லாவற்றையும் திருப்பிக் கொண்டான். ஒன்று கூட திருப்பாமல் போனதில்லை, எல்லாவற்றையும் திருப்பிக் கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நீங்கள் போகிற சூழ்நிலை கூட ஒருவேளை அப்படி இருக்கலாம். உங்களை அபிஷேகம் பண்ணினவர் கர்த்தர் தான், உங்களை தெரிந்து கொண்டவர் கர்த்தர் தான், உங்களை அழைத்தவர் கர்த்தர் தான். ஆனால் நீங்கள் இப்பொழுது போகிற சூழ்நிலை கர்த்தர் அழைத்தாரோ தெரிந்து கொண்டாரோ என்று ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகளை கூட நீங்கள் போய்கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளும்படிக்கான கிருபைகளை உங்களுக்கு தருவார். நீங்கள் உங்களை கர்த்தருக்குள்ளே பலப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்களை கர்த்தருக்குள்ளே தைரியப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்களை கர்த்தருக்குள்ளே உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து ஓடுங்கள், சோர்ந்து போகாதீர்கள், அதைரியப்படாதீர்கள். அன்றைக்கு எலியா சூறை செடிக்கு கீழே அமர்ந்திருந்து ஆண்டவரை பார்த்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? போதும் ஆண்டவரே, என்னை கொன்று போடும், போதும் ஆண்டவரே, என்னை கொன்று போடும். இன்றைக்கும் நாம் சில நேரம் ஊழியங்களிலே சோர்ந்து போகும்போது ஆண்டவரை பார்த்து என்ன சொல்றோம் தெரியுமா? போதும் ஆண்டவரே, இந்த ஊழியம் எனக்கு வேணாம், ஆண்டவரே இந்த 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 அழைப்பு எனக்கு வேணாம் என்று சொல்கிறோம். ஆனால் ஆண்டவர் நம்மளை பார்த்து என்ன சொல்கிறா தெரியுமா? நீ ஓட வேண்டிய தூரம் வெகு தூரம், நீ ஓட வேண்டிய தூரம் வெகு தூரம். இன்றைக்கு உங்கள் முன்பதாய் பேசி கொண்டிருக்கிற நான் கூட எத்தனையோ முறை சோர்ந்து போயிருக்கிறேன், அதைரியப்பட்டிருக்கிறேன். கர்த்தர் உண்மையாய்த்தான் அழைத்தாரா? அழைப்பு அழைப்பு இருந்தபடியினாலே தான் ஊழியத்துக்குள்ளே வந்தானா வந்தேனா? அழைப்பு இருந்திருந்தால் இவ்வளவு பிரச்சனைகளை நான் ஃபேஸ் பண்ண வேண்டிய, முகம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே. எத்தனையோ முறை யோசித்திருக்கிறேன், எத்தனையோ முறை. ஏன்னா நானும் மனிதன் தான். எனக்கும் சில நேரம் மனித சுபாவங்கள் எழும்பி வேலை செய்யும். அது மனிதனுடைய சுபாவம். நான் தேவதூதன் கிடையாது, நான் பரலோகவாசி கிடையாது, நானும் இந்த பூலோகத்திலே வாழுகிறவன் தான். ஒருவேளை நினைக்கலாம், ஊழியக்காரர்களுக்கு என்ன பிரச்சனை, ஊழியக்காரனுக்கு என்ன போராட்டம், தேவன் எங்களை அழைத்திருக்கிறபடினாலே இந்த இடத்திலே நிற்கிறோம். ஆனாலும் தாவீதுக்கு ஏற்பட்ட சூழ்நிலைகள் எங்களுக்கும் வரும்போது, தாவீதுக்கு ஏற்பட்ட சூழ்நிலைகளைப் போல எங்களுடைய வாழ்க்கையிலையும் சூறாவளிகள் அடிக்கும்போது நாங்களும் என்ன செய்கிறோம்? ஆண்டவரே போதும், இதோடு என்ன விட்டுருங்கன்ற. எங்களோடு இருக்கிறவர்களும் என்ன செய்கிறார்கள்? எங்களுக்கு விரோதமாய் கல்லறிய எத்தனிக்கும் போது சோர்ந்து போகிறோம், அதைரியப்படுகிறோம். ஆனால் தேவ சமூகத்தில் இருக்கும்போது கர்த்தர் ஒரு பெலனை தந்து, கர்த்தர் ஒரு திட்டத்தை தந்து, இப்படியான வார்த்தைகளை எங்களோடு பேசி எங்களை தைரியப்படுத்தி எங்களை இந்த ஊழியத்திலே வைத்திருக்கிறார். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களோடு இடைப்படுவார் என்று விசுவாசிக்கிறேன். இடைப்பட்டு கொண்டிருக்கிறார் என்று விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளுவார். சோர்ந்து போகாதிருங்கள், அதைரியப்படாதிருங்கள். அந்த தண்டை பின்தொடுகிற பின்தொடருகிற ஒரு காலம் உண்டு. அந்த தண்டை திருப்பிக் கொள்ளுகிற ஒரு காலம் உண்டு. அது வரைக்கும் தேவ சமூகத்திலே காத்திருங்கள். அவர் தருகிற திட்டங்களை மாத்திரம் செய்யுங்கள். அவர் சொல்லுகிறதை மாத்திரம் செய்யுங்கள். அவர் சொல்லுகிறதை, அவர் கொடுக்கிறதை மாத்திரம் பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் இழந்து போனதையும் நிச்சயமாய் உங்களுக்கு திருப்பி தருவார். நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். நிச்சயமாகவே உங்களுக்கு நீங்கள் இழந்து போனவைகளை திருப்பிக் கொள்ளுவீர்கள், திருப்பிக் கொள்ளுவீர்கள், திருப்பிக் கொள்ளுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.